தாழை சுப்பிரமணியபுரம் அரசு உயர்நிலைப்பள்ளி ஆண்டு விழா கோலாகலம். ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியம் குத்தப்பாஞ்சான் ஊராட்சி தாழை சுப்பிரமணியபுரம் அரசு உயர்நிலைப்பள்ளி ஆண்டு விழா இன்று 20ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 11 மணி அளவில் பள்ளி வளாகத்தில் கோலாகலமாக நடைபெற்றது. இந்த விழாவிற்கு பள்ளி தலைமை ஆசிரியை சிவகாமி தலைமை தாங்கினார். தமிழ்துறை ஆசிரியை ஹெப்சிபா ஜெபசெல்வி, ஆசிரியைகள் ஞானமலர், பாக்கிய மாலதி, சுகந்தி, பிரிஸ்கில்லால், மேரி ஜெனட், இசை ஆசிரியை மலர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பொறுப்பாசிரியர் புளோரா வரவேற்றார். பள்ளி மாணவ மாணவிகளின் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. கல்வி, விளையாட்டு மற்றும் தனித்திறமைகளில் சிறந்த மாணவ மாணவிகளுக்கு பரிசு வழங்கப்பட்டது. கணித ஆசிரியர் மனோகரன் நன்றி கூறினார். பிரமிடுகளை உருவாக்கி மாணவர்கள் அசத்தினர். பள்ளி ஆசிரியர் ஆசிரியைகளுக்கு நினைவு பரிசு வழங்கப்பட்டது. இந்த விழாவில் தாழை சுப்பிரமணியபுரம் வார்டு உறுப்பினர் பார்வதி மற்றும் பெற்றோர், கிராம மக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். தாழை சுப்பிரமணியபுரம் அரசு உயர்நிலைப்பள்ளி ஆண்டு விழாவின் கூடுதல் நிகழ்வுகளை தற்போது பார்க்கலாம்.